Hi friends, welcome to JK craft Tamil. நம்ம இன்றைக்கி சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேஸ்ட்டாக தூக்கி போடுற வந்து இந்த மாதிரி அட்டை பாக்ஸை வச்சு தான் நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு கிராஃப்ட் செய்ய போகிறோம். இது வந்து சாக்லேட் பாக்ஸு, இது வந்து கொசுவத்தி பாக்ஸு. சாதாரண மளிகை கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு கொசுவத்தி பாக்ஸும் அப்புறம் வந்து சாக்லேட் பாக்ஸ், இது ரெண்டையும் வச்சு தான் நம்ம ஒரு சூப்பரான கிராஃப்ட் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி வந்து அட்டை பாக்ஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த ஃபோம் ஷீட் வச்சு நம்ம ஃபுல்லாக வந்து கவர் பண்ண போகிறோம். அது எப்படின்னா, நம்ம டபுள் சைட் டேப் வச்சு தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து கலர் ஃபோம் ஷீட்டை நம்ம டபுள் சைட் டேப் வச்சு நம்ம சுற்றி வந்து கவர் பண்ண போகிறோம். நான் சுற்றி வந்து டபுள் சைட் டேப் வந்து ஒட்டியிருக்கிறேன். உங்கள்கிட்ட டபுள் சைட் டேப் இல்லை அப்படின்னா நீங்கள் க்ளூ கன் கூட யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். இல்லை ஃபெஃபிகாலில் கூட ஒட்டலாம். பட் ஃபெவிகால் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், க்ளூ கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஒட்டும். நம்ம வந்து டபுள் சைடு டேப் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம இஷ்டம்தான், நம்மள்ட்ட எது இருக்கோ நம்ம அதை வச்சு சிம்பிளாக செய்யலாம். இப்போ அந்த கட் பண்ண அந்த அட்டை பாக்ஸில் நம்ம சுற்றி ஒட்டியாச்சு. ஒட்டிட்டு மீதி இருக்கிற எட்ஜஸ் பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக்கில் மட்டும் நம்ம ஒட்டலை, அதாவது ஒரு சைடு மட்டும் நம்ம ஒட்டலை, மற்றபடி சுற்றி ஒட்டியாச்சு. இது ஏன் ஒட்டலை அப்படின்னு நான் லாஸ்ட்டாக காமிக்கிறேன். அடுத்து வந்து நம்ம இந்த சாக்லேட் பாக்ஸ் எடுத்துருக்குறோம். இதே மாதிரி தான் பாக்ஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து வேறு மாதிரியான இந்த மாதிரி சேஃபாக இருக்கிற பாக்ஸ் எடுத்தாலே போதும். எடுத்துகிட்டு நம்ம மற்ற எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணிக்கிற போகிறோம். எனக்கு வந்து இது வந்து முன் ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா கிளாஸ் வச்ச மாதிரி ஒரு பேப்பர், கண்ணாடி பேப்பர் இருக்குது, அதை வச்சு நம்மளுக்கு கிடச்சிது. அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம பார்க்க வந்து கலர்ஃபுல்லாக நம்ம கிராஃப்ட் இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி எடுத்திருக்கோம். உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு மாதிரியான நார்மல் அட்டை பாக்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த அட்டை பாக்ஸில் நம்ம வந்து ஃபோம் ஷீட் வந்து இப்போ ஒட்ட போகிறோம். அதே மெத்தடு தான் நம்ம வந்து டபுள் சைட் டேப் வச்சு ஒட்ட போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம ஃபோம் ஷீட்டை அளவெடுத்து நம்ம வந்து வெட்டிக்கலாம். சிசரில் கட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு கரெக்டாக கட் பண்ணி நம்ம ஒட்டிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒன்றும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதனா பிடிச்ச கிராஃப்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம டபுள் சைடை டேப் வந்து ஒட்டி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம பேக் சைடு அந்த அட்டை பாக்ஸோடைய பேக் சைடில் வந்து ஃபோம் ஷீட் வந்து சூப்பராக வந்து ஒட்டியாச்சு.
இந்த மாதிரி நம்ம கரெக்டாக கட் பண்ணி ஒட்டியாச்சு. மீதி சின்னதாக இருக்கிற பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம ஒட்டி வச்சுருக்கிற இந்த சின்ன பாக்ஸு ஃபோம் ஷீட் பாக்ஸை வந்து அதிலே நம்ம டபுள் சைட் டேப் போட போகிறோம். இது எதுக்கு அப்படின்னா நம்ம வச்சுருக்கிற அந்த பெரிய அட்டை பாக்ஸில் நம்ம சைடில் வந்து ஒட்ட போகிறோம். அது எப்படி ஒட்டுறேன்னு பாருங்கள். நீங்கள் இதே மெத்தட் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்மளுக்கு தோன்ற ஐடியா தான், நம்மளுக்கு எப்படி பண்ணணுமோ நம்மளுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி சைடில் வந்து ஒட்ட போகிறோம். அவ்வளோதான், நம்ம சைடில் வந்து ஒட்டியாச்சு. இதே மாதிரி ரெண்டு சைடுமே ஒட்டியாச்சு. பார்க்க சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து நம்ம அந்த அட்டை பாக்ஸில் டபுள் சைட் டேப்பு ஒட்டியிருக்கிறோம். இதுக்கும் நம்ம ஒரு கலர் ஷீட் தான் ஒட்ட போகிறோம். நம்ம பேக்கில் வந்து பிங்க் கலர் கொடுத்துருக்கோம். அதே கலர் வந்து நம்ம இப்போ ஃப்ரண்ட்லேயும் கொடுக்க போகிறோம். சைடில் ஃப்ரண்ட்டில் எல்லாமே நம்ம பிங்க் கலரு கொடுத்துட்டோம். அவ்வளோதான். இப்போது நம்ம வந்து ஃப்ரண்ட்லேயும் பிங்க் கலர் இப்போ கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம டபுள் சைட் டேப் வச்சு பிங்க் கலர் வந்து நம்ம கவர் பண்ணுறோம். கரெக்டாக நம்ம அந்த கிளாஸ் ஷீட்டை விட்டுட்டு மற்ற சைடு எல்லாத்தையுமே நம்ம வந்து கவர் பண்ணுறோம். இதுக்கு நம்ம டபுள் சைடு டேப் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். உங்கள்கிட்ட டபுள் சைடு டேப் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் ஃபெஃபிகாலு இல்லை ஃபெஃபி ஸ்டிக்கு இல்லை க்ளூ கன்னு உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஃபோம் ஷீட்டே வந்து ஸ்டிக்கர் ஃபோம் ஷீட் விற்கிது, நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கி பண்ணிக்கலாம். நம்மள்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம பண்ணியாச்சு. இப்போ பார்க்க சூப்பராக இருக்குது. அழகாக வந்து நடுவில் வந்து கிளாஸ் மாதிரி இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பேப்பரு, அப்புறம் வந்து நம்ம மேலேயும் கீழேயும் வந்து நம்ம ஃபோம் ஷீட் ஒட்டியிருக்கோம். சைடில் உள்ள அட்டை பாக்ஸும் நம்ம வந்து ஃபோம் ஷீட்லேயே வந்து கவர் பண்ணியிருக்கோம். இப்போ கிளாஸுக்கு சென்டரில் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்டிக்கர் பட்டர்ஃப்ளை வந்து நம்ம ஒட்டியிருக்கிறோம். பார்க்க சூப்பராக இருக்குது. சிம்பிளாக இதை நீங்கள் வீட்டிலே செய்யலாம். இந்த மாதிரி அட்டை பாக்ஸில் தான் செய்யணும்னு இல்லை, உங்கள்கிட்ட இருக்கிற அட்டை பாக்ஸை வச்சு நீங்கள் செய்யலாம். இப்போ நம்ம கிராஃப்ட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம அதில் வந்து ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்குறோம். பார்க்க சூப்பராக இருக்குது. நம்ம கிராஃப்ட் செய்கிறதுக்கு ஈஸியாக வந்து எடுக்கிறதுக்கும் பார்க்குறதுக்கு தெளிவாக வெளியில் தெரிகிற மாதிரி ஒரு சின்னதாக அழகாக ஒரு அட்டை பாக்ஸ்லேயே நம்ம செஞ்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.